அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் வந்து சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக மாவரைக்காமல் murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்ம murukku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வறுக்காத பச்சரிசி மாவு 2 கப் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் வந்து அரை கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவு உப்பு, 1 ஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு, அரை ஸ்பூன் ஓமம், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெயை சூடு பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் இருக்குல்ல அது கூட சேர்த்துக்கலாம் ரூம் டெம்பரேச்சரில். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இல்லாமல் தண்ணியாக கூட ஆகலாம். ஸோ இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் லூஸாகவும் இல்லாமல். இப்போ முறுக்கச்சை யூஸ் பண்ணி நம்ம murukku புளியை ஸ்டார்ட் பண்ணலாம். என்கிட்ட ஸ்டார் அச்சு தான் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி நான் murukku புளிய போகிறேன். நீங்கள் முறுக்கச்சு யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஈஸியான மெத்தடில் எப்படி வந்து murukku வந்து சுடலாம்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கரண்டியை திருப்பி போட்டு அதில் புளிஞ்சு எண்ணெயில் சேர்த்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு murukku போட வந்துடும். நெக்ஸ்ட்டு மெத்தட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக கிண்ணம் வச்சுருக்கீங்கன்னா அதை திருப்பி போட்டு அதில் வந்து murukku புழிஞ்சுக்கோங்க. இதை வந்து கையில் அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா சூப்பராக murukku ஒட்டாமல் கையில் வந்துடும். ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் இதை எண்ணெயிலையும் சேர்த்து இப்படியும் வந்து பொரிக்கலாம். இல்லை வந்து எனக்கு பயமாக இருக்குது எண்ணெயில் அப்படியே சேர்க்குறதுக்கு அப்படின்னா இந்த கிண்ணத்தில் புழிஞ்ச முறுக்கை கையில் எடுக்காமல் அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயில் வந்து சூப்பராக விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் திருப்பிட்டு பபுள்ஸ் எல்லாம் அடங்கினோடனே நீங்கள் murukku எடுத்துடலாம். ஸோ murukku வெந்துடும், அவ்வளோதான். சூப்பராக வந்து murukku நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாகவும் ரெடி பண்ணியாச்சு இல்லையா? ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக நீங்கள் முடிச்சிடலாம். நான் ரொம்ப கம்மியான அளவு மாவுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா murukku செஞ்சுருக்கேன். ஸோ ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இதை எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள்.
ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப டேஸ்டியான murukku எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.